Saree pre pleating பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியம் வந்து அயன் பாக்ஸ் தான். நான் இங்கே வந்து ஸ்டீம் அயன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதோட இந்த சாரீ கிளிப் வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் இருக்கும், அதுவும் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறமா பென். இன்றைக்கி வந்து ஒரு பிங்க் கலர் சாரீ தான் வந்து நான் இன்றைக்கி அயன் பண்ணி காமிக்க போகிறேன். இது வந்து ஃபுல்லாகவே காட்டன் சாரீ தான். சாரியை பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு முந்தானையிலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். முந்தானையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு இப்படி குட்டி குட்டியாக வந்து ஃப்ளீட் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் எடுக்கிற ஃப்ளீட் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அதுக்கு அடுத்த ஃப்ளீட்லாம் வந்து அதோட கொஞ்சம் சின்ன சின்னதாக எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக நம்ம இருக்க போகிற ஃப்ளீட் வந்து இந்த மாதிரி வந்து பெரட்டி இருக்க மாதிரி ஃபேஸ் பண்ணி பின் பண்ணிக்கோங்க. இப்போ பின் பண்ணதை வந்து யார் ஹெல்ப்புமே இல்லாமல் நம்ம வந்து ஒரு டேபிளில் வந்து இந்த மாதிரி லாக் பண்ணிவிட்டு அயன் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் மேலே பின் பண்ணி வச்சுருக்க கைட்லைன் வச்சே கீழே இருக்க சாரியுமே ஃபுல்லாகவே நம்ம மடித்து எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ணாலே அழகாக வரும். இது கையை வந்து அது உள்ளே விட்டாலே ஒவ்வொரு லைனாக வந்து அழகாக க்ரியேட் ஆகும். அதை வந்து ஒரு பின் போட்டு செக்யூர் பண்ணிவிட்டு இதே மாதிரி நம்ம ஹைட்டுக்கு தகுந்தாப்பில் எவ்வளோ வேணுமோ ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் பழகிட்டே இருந்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். நான் இங்கே அழகாக லாக் பண்ணிவிட்டு அந்த கைட்லைன் வச்சு எவ்வளோ அழகாக எடுக்கிறேன், அது கரெக்டாக மடிப்பு கலையாமல் எப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி வரதை வந்து நம்ம சைடில் வந்து இந்த மாதிரி அழகாக பின் பண்ணி பின் பண்ணி எடுத்து வச்சுக்கணும் நம்ம ஹைட்டுக்கு தகுந்தாப்பில். இங்கே ரெண்டு டைம் நான் வந்து பின் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஹைட் செக் பண்ணுறப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து எல்லாமே எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அயனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்பொழுதுமே அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட அயன் பாக்ஸில் வந்து சில்கில் வச்சு பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. காட்டன் சாரீனா காட்டனில் வச்சுக்கலாம். பட் சாரீ வந்து ரொம்பவே வந்து சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா சில்கில் வச்சே பண்ணுறதே நல்லது. இப்போ நம்ம மடித்ததை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் சைட் போட்டு அயன் பண்ணிவிட்டு அப்படியே பேக் சைடும் வந்து நான் அயன் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு ஸ்டீம் அயன் பாக்ஸ் தான் வேணும் அப்படின்னு இல்லை, உங்ககிட்ட நார்மல் அயன் பாக்ஸ் இருந்தால் கூட பண்ணலாம். ஸ்டார்டிங்லலாம் வந்து நான் நார்மல் அயன் பாக்ஸில் தான் பண்ணிகிட்ருந்தேன். அயன் பண்ணுறப்போ நம்ம மடிப்புக்கு உள்ளேயுமே வந்து அயன் பண்ணலாம். அந்த ஒவ்வொரு மடிப்பையுமே வந்து நம்ம டார்கெட் பண்ணி அயன் பண்ணுறப்போ ரொம்ப அழகாக வந்து இருக்கும். நல்லா பர்ஃபெக்ட் அண்ட் நீட் லுக் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃப்ரண்ட் சைடும் அயன் பண்ணணும், பேக் சைடும் அயன் பண்ணணும். அயன் பண்ணால் இந்த மாதிரி வந்து ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ எப்படி செஸ்ட்டு கிட்ட வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த லாஸ்ட்டாக முடிகிற இடத்துல வந்து கிளிப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ண வேண்டியது தான். ஃபர்ஸ்ட் ஃப்ளீட்டை வந்து நல்லாவே ரைட் சைடு வந்து நல்லா தள்ளி இழுத்து அயன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சைடெல்லாம் எதுவுமே தெரியாமல் நல்லபடியாக வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து கூட பண்ணலாம். நான் வந்து மெஷர்மெண்ட்டோட இன்னொரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து நான் நார்மலாக தான் பண்ணேன். இது என்னோடய சாரியை வந்து நான் கட்டுறதுக்காக டக்குன்னு வந்து அயன் பண்ணப்போ எடுத்த வீடியோ தான் இது. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி முடிச்சுட்டு இதை வந்து ஈஸியாக நீங்கள் அளக்கிறதுக்கு இந்த ஃபிங்கர் மாதிரி வச்சு பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து எல்லா ஃப்ளீட்ஸ்க்கு இடையில இருக்க கேப் வந்து ஒரே மாதிரி மெயின்டைன் ஆகும். இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா மேலே வந்து ஃபுல்லாக அயன் பண்ணிக்கலாம். இங்கேயுமே ஒரு நல்ல ப்ரெஷர் கொடுத்து அயன் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும். நீங்கள் என்ன தான் வந்து ஒர்க் பண்ணாலுமே அந்த ஃப்ளீட்ஸ் வந்து கலையாது, அப்படியே நச்சுன்னு நிற்கும். பார்க்குறதுக்கே ஒரு நீட் அண்ட் ஃபினிஷ் லுக் கொடுக்கும். நான் இந்த ஸ்ப்ரெட் பண்ணி பண்ணுறது இந்த பாடி ஃபுல்லாக வர மாதிரி நிறையாவே பண்ணிப்பேன். அப்போ தான் எனக்கு வந்து நல்லா இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் பின்னாடிலாம் பல்ஜாக காமிக்காமல் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அதனால ஃபுல்லாகவே இந்த மாதிரி பண்ணிட்டேன். முன்னெல்லாம் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு வெளியில் போகணும் அப்படின்னா அம்மா சாரீ கட்ட சொல்லி சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் கட்டவே மாட்டேன். சுடிதார் எடுத்து போட்டுட்டு டக்குன்னு கிளம்பிடுவேன். ஏன்னா சாரீ கட்டினா எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே இழுத்துரும். எப்படி தான் வந்து கட்டினாலுமே சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. ஒன்று கீழே இருக்கிற ஃப்ளீட்ஸ் வந்து கரெக்டாக வராது, இல்லை மேலே இருக்க ஃப்ளீட்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கும், அந்த மாதிரியே இருக்கும். அதனாலே வந்து கட்ட மாட்டேன். இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது கற்றுக்கிட்டதுனால எங்கே போகிறதா இருந்தாலும் ப்ரீ ப்ளீட் பண்ணி டக்குன்னு எடுத்து வச்சு கட்டிட்டு போகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் ப்ரீ ப்ளீட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சாரீ கட்டவே டூ மினிட்ஸ் தான் ஆகும். போட்டிருக்க பின் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அங்கங்கே வச்சு பின் பண்ணிவிட்டு அவ்வளோ நீட்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. இப்போ இந்த ஃப்ளீட்ஸ்லாம் எடுத்து அயன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து போடுறேன் பாருங்களேன், எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு பாருங்கள். இப்போ சென்டர் ஃப்ளீட் வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். செஸ்ட் ஃப்ளீட் வந்து நம்ம எடுத்து போட்டுட்டு சென்டர் ஃப்ளீட்டுக்கு வந்து நம்ம ஒரு சுற்று சுற்றி வந்து அளந்துக்கலாம். நார்மலாக ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த வயிற்றுக்கிட்ட வந்து இழுத்து ஒரு பின் போடுவோம்ல, அதை வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி வந்து நம்ம இப்படி ஒரு ஃபுல் லெங்க்த் வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா அதுதான் கரெக்டாக இருக்கும். பட் உங்களுக்கு நான் அப்படியுமே போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். சாரீ இப்போ நல்லா ஹிப் கிட்ட டைட் பண்ணிவிட்டு அங்கே ஒரு பின் பண்ணிக்கிறேன். இப்போ மீதி இருக்க சாரியில் வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு மீதி எவ்வளோ புடவை இருக்கோ அதில் வந்து நான் ஃப்ளீட்ஸ் எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி கட்ட போகிறீங்க, கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குங்கிறப்போ இந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு சுற்று சுற்றிட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்து கட்டுறப்போ உங்கள் அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ பேலன்ஸ் இருக்க புடவையில் வந்து நான் ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ஹிப்புக்கிட்டே டைட் பண்ணி ஒரு இடத்துல பின் பண்ணேன்னா அதோடு வந்து நான் ஸ்டாப் பண்ணிப்பேன். இப்போ மொத்தமாக எடுத்து ஒரு பின் பண்ணிவிட்டு அயன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அயன் பண்ணுறப்போ வந்து ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம பின் பண்ணியிருக்கிறத வந்து ஒரு கிளிப் பண்ணி ஹோல்ட் பண்ணிவிட்டு இதுலேருந்தே நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாகவே வந்துடும். அங்கே பின் பண்ணியிருக்க மடிப்பை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோம் அப்படின்னா மடிப்பு களையாமல் கீழே வரைக்குமே வந்து அழகாக வந்து சேம் லைனாக வந்துடும். இப்போ அங்கங்கே வந்து ஒரு மூணு பின் மட்டும் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அயன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நம்ம பார்லருக்கு வரவங்க அப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சவங்கலாம் வந்து இந்த வீடியோ வந்து போட சொன்னாங்க. அதனால தான் வந்து டக்குன்னு வந்து போட்டது. நான் இன்னொரு வீடியோ வந்து மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து எடுத்து தனியாக வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நடுவில் ஒரு பின், லாஸ்ட்டில் ஒரு பின், நீங்கள் வந்து மொத்தம் மூணு பின் போகிற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஒரு பின், சென்டராக இருக்கிற இடத்துல வந்து ஒரு பின்னும், லாஸ்ட்டில் வந்து ஒரு பின்னும் போட்டுட்டு அயன் பண்ண வேண்டியது தான். இதை நான் வந்து ஒரு இன்ச் விட்டு விட்டு தள்ளி தான் நான் வந்து பின் போடுறேன். அப்போ தான் பார்க்க வந்து இன்னுமே வந்து அழகாக இருக்கும். அப்போ வந்து ஒரு மாதிரி வரிசையாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
பின்னெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நான் அயன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது காட்டன் சாரீங்கிறதுனால ஒரு நல்லாவே ஒரு ப்ரெஷர் கொடுத்து நான் அயன் பண்ணிக்கிறேன். இதுவுமே வந்து ஃபுல்லாக ஒரு அயன் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து பெரட்டி வச்சு ஒரு அயன் பண்ணணும். அப்போ தான் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். நான் ஒவ்வொரு ஃப்ளீட்ஸ்க்கு இடையில இருக்க கேப்லேயுமே வந்து அயன் பண்ணுறேன். உள்ளே வந்து சிலது மடங்கி இருக்கும், சிலது கசங்கி இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப நீட்டாகிடும். நான் அங்கேயுமே வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி நல்லா அயன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா அழுத்தி அயன் பண்ணுறப்போ சில டைம் இதை நம்ம சொருகிறப்போ வயிறு வந்து நல்லா உப்பெல்லாம் தெரியும். அந்த மாதிரிலாம் தெரியாமல் நல்லா வந்து அமுங்கி ஒரு நீட்டான லுக் கொடுக்கும். இப்போ நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால நம்ம இதை வந்து நல்லா சொருகுனாலுமே அந்த அளவுக்கு வந்து குண்டாக தெரியாது வயிறுக்கிட்ட. இதே நம்ம நார்மலாக வந்து கொசுவம் வச்சு நம்ம சொருகிறப்ப நிறையா துணி அங்கே சேர்ந்துருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து அந்த இடம் வந்து ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி தெரியும். இப்படி அயன் பண்ணி கட்டுறப்போ அங்கே வந்து நல்லா ஃப்ளாட்டாக ரொம்பவே நல்லா நீட்டான லுக் கொடுக்கும். இப்போது அதே மாதிரியே கீழே இருக்க ஃப்ளீட்ஸையுமே நல்லா அடுக்கி மூணாவதாக ஒரு பின்னும் நான் போட்டுக்கிறேன். இதுவுமே உள்ளே ஏதாவது மடங்கியிருக்கா அதெல்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அயன் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை ஃபுல்லாக அயன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா saree pre pleating வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை மட்டும் பண்ணிவிட்டு இதை அழகாக ஒரு ஹேங்கரில் வந்து தொங்க விட்டுட்டாலே நம்ம ஈஸியாக வெளியில் போகிறப்போ எடுத்து கட்டிட்டு போயிடலாம். பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து தெரியணும் அப்படின்னு வந்து தேவையில்லை. நான் வந்து நார்மலாக வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எங்கேயாச்சும் வெளியில் போகணும், டெய்லி ஒர்க்குக்கு போகிறவங்க சாரீ கட்ட வேண்டியது இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நீட்டாக அயன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஒரு ஹேங்கர்லேயோ இல்லை கொடியிலையோ போட்டுட்டு காலையில் போகிறப்போ இந்த மாதிரி எடுத்து கட்டிட்டு போயிடலாம். பட் நீங்கள் வெளியில் போகிறீங்க, இதை நம்ம ப்ரீ ப்ளீட் பண்ணி பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா தான் பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து தெரியணும். இதை வந்து இப்போ நிறைய பேர் ஒரு பிஸ்னஸாகவே எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம வந்து சென்டர் ஃப்ளீட் அயன் பண்ணோம்ல, அதை அப்படியே வந்து திருப்பி நம்ம போட்டுக்கணும். போட்டுட்டு பின்னாடியுமே வந்து ஃபுல்லாக ஒரு அயன் பண்ணிவிட்டு பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்போது மீதி இருக்க சாரியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து நல்லா வந்து மடித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நான் செஸ்ட் ஃப்ளீட்டுக்கிட்ட இருக்க சாரியுமே வந்து பெரட்டி தான் போட்டிருக்கேன். பெரட்டி போட்டுட்டு மீதி இருக்க புடவையை தான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் மடித்து எடுத்துக்கிறேன். பேலன்ஸ் இருக்க புடவை எல்லாத்தையுமே இந்த சென்டர் ஃப்ளீட் நம்ம அயன் பண்ண இடத்துல வச்சு இப்படி குட்டி குட்டியாக மடித்து எடுத்துக்கணும். இப்போது எல்லா புடவையுமே மடித்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்க சாரியை வந்து மடிக்கணும். நம்ம வந்து போட்டிருக்கோம்ல, அதையுமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக மடித்து எடுத்துட்டு பாக்ஸ் ஃபோல்ட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ உங்கள் ரைட் சைட்லேருந்து மடிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இப்படி ஒரு குட்டியாக ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அடுத்து ஒரு மடிப்பு, ரெண்டு டைம் வந்து அதை மடிச்சுட்டு இப்போது லெஃப்ட் சைடில் இருக்க புடவை வந்து நான் சிங்கிளாக மடிச்சுக்கிறேன். இதை மடித்ததுக்கப்புறமா ரைட் சைடில் இருக்க புடவைய இதோட சேர்த்து மடித்து வச்சிடுறேன். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துடும். இப்போ நான் ஷோல்டரில் போட்டிருக்க செஸ்ட் ஃப்ளீட்டை அப்படியே இது மேலே வச்சுட்டு கீழே வந்து இந்த சுருக்கத்தெல்லாம் எடுத்து உள்ளே விட்டுட்டோம் அப்படின்னா பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட்டில் இருக்க சுருக்கத்தெல்லாம் நல்லா உள்ளே தள்ளிட்டு இப்போ பேக்கில் இருக்க புடவையை வந்து நல்லா மடித்து நம்ம உள்ளவும் வச்சிடலாம், இல்லை வெளியிலையுமே வச்சிடலாம். அவ்வளோதான், பாக்ஸ் ஃபோல்டிங் ரெடி.
நீங்கள் டக்குன்னு ஒரு இடத்துக்கு போகணும், சாரியை ரொம்பவே நீட்டாக கட்டிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சாரீ இந்த மாதிரி ப்ரீ ப்ளீட் பண்ணி கட்டிட்டு போனால் ரொம்பவே ஒரு நீட்டான லுக் கொடுக்கும். எல்லாமே ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் வரும். நீங்களும் உங்கள் ஃப்ரீ டைமில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே வந்து ஈஸியாக வந்துடும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then it's bye from Janani. நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி vlogs, makeup videos இதெல்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.